Pandian Store சீரியலில் இனி எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கதிர் ராஜி கிட்ட போயிட்டு உங்கள் தாத்தாவோட ஃபோட்டோ ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, பாட்டியோட ஆசை என்ன, தாத்தாவோட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு தானே. ஃபோட்டோ கிடைச்சதுன்னா அதை வச்சு வரையலாம், தாத்தாவும் பாட்டியும் சேர்ந்து இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்கிறாப்புல. இதை கேட்ட உடனே ராஜிக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இப்போ நம்ம எல்லாம் அந்த விழாவுக்கு போகிறோமா அப்படின்னு ராஜி கேட்குறப்ப, எதுக்கும் தயாராக இருப்போம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம கதிர் சொல்லிடுறாப்புல. இந்த பக்கம் கோமதி பாண்டியன் ஏற்கனவே விழாவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. இருந்தாலும் சந்தேகப்பட்டு நிஜமாலுமே நம்ம போகிறோமா அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் பாண்டியன்கிட்ட கேட்க, எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அத்தையோட, அதாவது அம்மாவோட அம்மா பிறந்த நாளுக்கு போகிறோம் அப்படின்னு பாண்டியன் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுறாப்புல. எல்லாரையும் லீவ் போட சொல்லிடுறாப்புல. சுகன்யா இதை கேட்டுட்டு நேராக போயிட்டு அங்கே சொல்லிடுறாங்க. சுகன்யாவோட வேலையே இதுதானே. உடனே சக்திவேல் தாம் தூம்னு குதிக்க ஆரம்பிக்கிறாப்புல. ஆனால் என்ன, எல்லாருமே சக்திவேலுக்கு ஆப்போசிட்டாக தான் பேசுகிறாங்க. கடைசியில் நம்ம முத்துவேலு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம எந்த பிரச்சனையும் பண்ண வேணாம், அவங்க கோயிலுக்கு தானே வராங்க, வந்துட்டு அவங்க மட்டுக்கும் போயிட்டோம், அவங்க பிரச்சனை பண்ணுனா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், அம்மாவோட ஆசை இதுதானே, அது நிறைவேற்றி வைப்போம் அப்படின்னு நம்ம முத்துவேலும் பேக் அடிச்சிட்றாப்புல. சக்திவேலுக்கு இது கொஞ்சம் கூட பொறுக்கவே இல்லை. அவர் மட்டும் கோவிச்சுக்கிட்டு ரூமுக்கு போகிறாப்புல. அங்கே போகிற நம்ம குமாரவேல் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்பா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை நான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப நம்ம குமாரவேலும் கண்டிப்பாக நான் உங்களை ஜெயிக்க வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. ஸோ குமாரவேல் என்ன பிளான் வச்சிருக்கிறாப்புல அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.